எங்க?
வாடா ராஜா.
சரி, அவ்வளவுதான், முடிஞ்சது.
இது இது பண்ணி ஸ்லிப்பு வந்து போட்ட வச்சுக்கோ.
எது?
கேமரா அந்த இதுல.
இதுவா? ஆ.
தள்ளி பின்னாடி வா.
வீடியோ எடுத்துட்டியா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
துண்டு மறைச்சிட்டு போகுது.
அவசரத்தில் பண்ணுது.
புடிச்சு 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 புடிச்சுக்க.
அவ்வளோ பிடிச்சி பிடிச்சி.
சரி, போலாமா?
கட் பண்ணி.
கீழே எடுத்துட்டு வா. சோதிக்கலாமா? இரு. அக்கா வீட்டுக்காரர் வந்து
என்னடா வரல?
முல்லை காது அக்கா வீட்டு மடிக்காது வரலாம் இல்ல.
அக்கா வெளியே சர்ச்சுக்கா.
சாப்பாடு இறக்கி வச்சிருக்கு, டீ குடிச்சிட்டு வருது பெண்ணு. அது வெடி வெடி கொண்டுட்டு இருக்குது அது.
ஓடு ஓடு.
ஏப்பா, தேங்காய் வளைக்க உடைச்சிக்கலாம். ஏப்பா, தேங்காய் வளை இங்கே சும்மா கல்.
ஆடாம பிடிக்கணும். தலையை ஆடாம பிடிக்கணும்.
அவன் அவன் உடைச்சுக்கிட்டான்.
ஆடாம பிடிக்கணும்.
அடப்பா, அப்படி கண்ணாடியா?
நல்லா புடிச்சுக்கோங்க. ஒண்ணும் இல்லை, கை.
ஆ, சரி சரி.
சரி சரி.
ரெண்டு பேரும் அமுத்துனீங்கன்னா.
சரிம்மா.
சரி தம்பி.
போன பண்ணி
ஓடு ஓடு ஓடு. உட்கார் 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 உட்கார். ஆ, சரி.
சரி சரி. அண்ணன் போட்டோ எடுக்கிறாங்க.
ஆ, மாமா.
கொஞ்சம்
ஓடு ஓடு.
அவனை கூப்பிடுறா தம்பி, அவனை கூப்பிடுறா. டேய், இங்க வாடா அண்ணா, வாடா, முன்னாடி வாடா.
ஓடு ஓடு, அவ்வளோதான்.
இங்க வா, டேய் தம்பி.
அவ்வளோதான்.
முன்னாடி வா, உன்னை பார்க்க ஆ ஜோதி.
ஓ
நிக்க வைக்காதண்ணா, காலை உட்கார வை. நின்னுச்சுன்னா காலை உந்திக்கிட்டே இருக்கு. உட்கார வை. நின்னுச்சுன்னா காலை உந்திக்கிட்டே இருக்கு. உட்கார வை. ஆமா, நின்னுச்சுன்னா காலை உந்து, காலை புடிச்சுக்க.
சூப்பர்.
பொம்மை போட்டுவிடு. அண்ணனை பாரு, அண்ணனை பாரு.
ஓ, இல்லை
வீடியோ கட்டு, வீடியோ கட்டு, வீடியோ கட்டு.
ஒன்று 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 இல்லை தங்க, ஒன்று தங்க.
தலையை மட்டும் அசையம் புடிண்ணா. தலையை புடி, நடு தாவக்கட்டை புடி.
நல்லா தாவ கட்டி தாவ.
பிடிச்சாச்சு.
தாவக்கட்டை அசையம் புடி.
எடுண்ணா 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 எடுண்ணா.
அவ்வளவுதான், அப்படியே பண்ணுங்க.
ஓ ஓ, இல்லை இல்லை இல்லை.
ஆ ஓ ஆ கொக்காட குப்பத்தில
அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான்.
சரிம்மா, குழந்தைங்கன்னா அப்படிதான், அதுக்கு அடிச்சுக்குவாங்க.
கோயிலுக்கு குக்கு கொக்காட குப்பத்தில சோஸ்திகா சோஸ்தி மயிலே.
ஓ, இல்லை இல்லை இல்லை.
சரிம்மா, சரிம்மா.
ஓ ஆ
யார் யாரு?
சாமி இங்க பாரு, தங்க பொண்ணு எங்க?
அண்ணா மணியம்மா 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 மணியம்மா.
சாமி குஞ்சு எங்க காணோம்?
போன் தெரியாதுல்ல, பக்கத்துல ஆள் நின்னாங்க
அதான் தாயா வந்துட்டாங்க பாரு,
அம்முக்குட்டி, அம்முக்குட்டி
அறுத்துருமில்ல.
சோளக்கருதை தருவாங்க.
வாங்க, அம்மு குஞ்சு வாங்க வாங்க,
ஆ டோபா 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 டூவா டூவா டூவா.
அம்மு குஞ்சு தங்க பொண்ணு.
ஆ மேகங்களே ஆட தங்கமயிலே சோஸ்திகா மயிலே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆ, டாடா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு
மணியம்மா மணியம்மா மணியம்மா
ஒன்று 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 ஒன்று
சாமி, இங்க பாரு, இங்க பாரு. ஆ, டோட்டோ சாமி, அல்ல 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 இல்ல இல்ல, இல்லம்மா இல்லம்மா, அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
மணியம்மா.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க சாமிக்கு, கை தட்டுங்க.
ஓ ஏ ஓ
ஒன்று இல்லை சாமி, ஒன்று இல்லை.
இங்க பாரு, இங்க பாரு.
சரி பாப்பா, அச்சாத்தி மயிலே தங்க மயிலே, எங்க அம்மா யார் அடிச்சாங்க?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு,
தாத்தாவா?
ஓ இல்லை.
கை தட்டுங்க.
ஏன் என்னாச்சு?
காதுகிட்ட
அண்ணா மெதுவா விடுங்க.
ஆடுறப்ப.
அவ்வளவுதான் சாமி,
நல்லா தான் இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
ஓ, இல்லை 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 இல்லை.
அவ்வளவுதான். சரி சரி சரி.
கூட ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் பண்ணு.
ஓ, சரி, அப்படியே நிப்ப
சரி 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 சரி.
ம் சரி, எந்திரிச்சு.
தண்ணி கொண்டு வந்தியா சங்கீதா?
அது ஏம்மா ஏக்கா
இல்ல, இதுல ஒரு இது பாட்டு போட்டுட்டு கேட்டுட்டே இருப்பாங்க.
வேணாம் வேணாம் ம் எந்திரிச்சு போம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
ஒன்று ஒன்று இல்லை சாமி.
அவ்வளவுதான் சாங்கியத்துக்கு அவ்வளவுதான்.
என் மடியில் ஒரு
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
விட்ற சீலை நல்லா போடு
ஆ சாமி, ஆ சாமி.
என்னம்மா? ஓ, யாருமா யாருமா?
கொடுங்க போதும்.
அவ என்ன பொம்மை பாப்பாளோ அது போடு.
இல்லை இல்லை, அதெல்லாம் இப்போ நான் அழுகுறா.
சங்கீதா, தண்ணி வாட்டர் can கொண்டு வந்தியா?
இப்போ அங்கே வாட்டர் can அங்கே இருக்கு.
பால் கேன்
தண்ணி கொண்டாட்டா?
ஓ ஓ ஓ ஓ, இல்லை சாமி, இல்லை சாமி.
குடிக்கிறதுக்கு பால் சாப்பாடு.
யார் சாமி?
அப்படியே அங்க வாட்டி இங்க வாட்டி இப்படி ஏறு.
வா, வா.
இங்க வரீங்க, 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 வரீங்க.
இந்தா, இந்தா, இந்தா.
தோல்ல போடுங்க, தோல்ல அணி, தோல்ல போட்டு அப்படியே அப்படியே அணைச்சுங்க. அப்படியே மெதுவா மெதுவா எடுங்க.
இந்தா, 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 இந்த சாமி, இந்த சாமி.
அப்படி தலையை அமுத்தி பிடிங்க நெஞ்சோட.
நெஞ்சோட அப்படி, அப்படி.
அசைய விடாதீங்க, அசைய விடாதீங்க.
தங்கம். யாரு பாப்பா ஃபர்ஸ்ட்டுக்கா பேசுறது? யாருமா? அச்சோத்தி மயில, ராஜாத்தி மயில.
ஒண்ணு இல்ல, அவ்வளவுதான் சாமி, அவ்வளவுதான். கொஞ்ச நேரம்.
ஆ, சரி, சரி, சரி.
சரி தங்கம்.
ஆ, அத்தை வர, அத்தை வர.
இல்ல, நீங்க தூரம் வச்சுக்கணும் இல்ல.
அண்ணா, எடுத்து எடுத்து படிக்கலாம். என்ன கொஞ்சம் விட்டு விட்டு.
சரி, அம்மாவை அடிச்சிடலாம்.
நம்ம தண்ணி எடுத்து வச்சா.
ஏய்.
ஓ, நீ இருக்கணும்னா, புரியுதா? எங்க போற பாதியில, ஏன்னா உட்காருண்ணா. எடுத்து போலாம், எவ்வளவு நேரம் ஆக போகுது?
தண்ணி எடுக்க போயிருக்காங்க சாமி.
நிக்காது.
உட்காருண்ணா முதல்ல.
வா, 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 வா. சரி, பா, பா, பா. மாமாட்ட வா சாமி.
குடிக்கிறதுக்கே எனக்கு புத்தி இல்லை.
யார் அடிச்சா? யார் அடிச்சா?
சரிம்மா, சரிம்மா. சரி, வா, உட்காரு வா, அத்தைக்கிட்ட உட்காரு வா. சரி, அப்படிதான் குழந்தைங்க.
போய் தண்ணி கொண்டு வரட்டா?
இரு, இரு, இரு. அம்மா போயிருக்கு. ஓ, வா, வா.
சுட்டி கண்ணமா போட்டு விடுங்க, அவ கேட்டுட்டா.
யார், யார், யாரு? ஒருத்தர் இல்ல. யாரு?
அவ்வளோதான். திருவிழா, டேய், டேய்.
மேலே ஏறி வா.
முன்ன இங்க நில்லு, அப்படியே நில்லு, வரிசையா நில்லு.
போலுமை நடி நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தனே புந்தியில் வைத்து நான் போற்றுகின்றேனே. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், என் குலதெய்வத்துக்கு வணக்கம், அம்மங்களுக்கு வணக்கம், என் முன்னோர்களுக்கும் 18 சித்திரலுக்கும் வணக்கம். ஏறுமையில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று, ஈஸ்வரன் நானுமொழி வேசுவும் ஒன்று, கூறுபடி யாருக்கு வினை தீர்க்கவும் ஒன்று, குன்றுவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வைத்த முகம் ஒன்று, வள்ளி மணவாளனை புகுந்த முகம் ஒன்று, ஆறுமுகன் பொருள் அருள் வேண்டும் ஆதிரினால் சமந்த பெருமானே. என் பிள்ளைக்கு திணி போட்டு விட்றா. எனக்கு
காணிக்கு போடுங்கப்பா பூசாரிக்கு.
எட்டரை பஸ்ஸுக்கு.
ஆமா, கேட்டுக்கலாமா?
நம்ம இதை பார்த்துட்டு போய்க்கலாம்னு நினைச்சா இங்க என்ன?
ஸ்வஸ்திகா. சங்கீதா, இங்கே வா, ஃப்ரெண்டில் வா. ஆ. ஏ ஸ்வஸ்திகா. ஏ, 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 ஏ.
இந்த அக்கா இருக்கிறாள் என்னமோ காணோம். கோயில் பிரவீன் அக்கா.
இங்க பாரு. ஐயா.